அண்ணா மாட்டுக்கார வெயிட் பண்ணுங்கண்ணே. சிவா அண்ணா நீங்க மாட்டுக்காரா? மாட்டுக்காரா? அப்போ சப்ஸ்டியூட்ல உட்காந்துருங்க. டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகுதான் வீரர்கள் உள்ள வரணும். அண்ணா வெயிட் பண்ணு சிவா அண்ணா வெயிட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. அப்போ தமிழ்நாடு வடமாடு சங்கத்துல விதிமுறையை பின்பற்றுங்க. மாட்டி உங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டீம் கேப்டன் மாடு கயிறாங்களாமா? டீம் கேப்டன் மாடு கயிறாங்களாமா? ஓகே, மாடு கயிறுவாங்க. டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வாங்க. அப்ப மாடு கயிறு வாங்கல. அப்போ டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு உள்ள வாங்க. சப்ஸ்டியூட்ல உட்காந்துருங்க. அப்ப சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. Okay, your time start now. வேறு சமயத்திலே கால்வாரி அலைக்கு வேண்டிய நாயகனாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிக்குறிச்சி ராமன் அவரது காலை. அந்த காலையில் அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் கால கரண்டு துணையுடன் S M P நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துக. பொங்கலது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா ஆற்றல் மிக்க காலையா ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று வருகை தலையாரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டு அடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்கப் போவது ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா
ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
ஆறு அறிவு வளைத்த வீரர்களா காலங்கள் கடந்து வீட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. வரிசை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, அருமை வீர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, ஒரு களமெல்லாம் வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா,
ரொம்ப ரொம்ப அமைதியா சீட்டில கைதட்டிய வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்க உங்களது கரவாசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரன் அந்த வரலாறு ஒடிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா நல்ல வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா,
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிழைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க உலகேற்ற ஆடு ஆட்டமே இல்ல
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமன் வழிக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
இந்த வண்டல் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போக்கி களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் என் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறம் கொண்ட வடக்கையிரும் உன் ஆட்டத்தை கண்டு பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேத்தி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிருக்கு நீயே
திமிரன் ஆடுகின்ற காளையா,
காலையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல்
பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்ல வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா.
இல்லை நாங்கள் எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான்.
இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு,
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டல
சோர வீட்டிலே கைதட்டிய வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
படிப்புங்க. சீட்டிய
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு.
இந்த எங்களுடைய வர்ணனையை பாராட்டி சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வாரி வழங்கிய அண்ணன் பழனி அவர்களுக்கு வர்ணையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஏழடி பள்ளத்தில் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அண்ணன் இரவியமங்கலம் சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சமயத்திலே ஆடு இரவியமங்கலம் சுரேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட காது பறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உள்ளை நெருங்க நிலைப்போரை நன்கு உரைக்க, அதத்தில் கிளை வைத்து, அளவில் மா வைத்து, கொம்பில் பதம் வைத்து, இருவர் கரம் வெட்டி, கால்கள் தரையழிர, எல்லை தொடுவோர் மெய் கதற.
சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சுடரேற்றி இருவர் கரம் பற்றி கண்கள் ஒளி சிதற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, எட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வீரர்களின் ஊக்க மருந்து காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குலைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே வளம் இருந்து ஏக.
ஆட்டங்கள் விடிவல்ல.
நெஞ்சில் சிறிது பலமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழர் மார்கட்டி செல்லும் ஆட்ட
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வளர்க்கிறது.
வண்டல் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா
சிலிர்ப்பான ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த வார்த்தை நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை மொத்தமிட துடிக்கின்ற ஒன்பது காளையர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலோ சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க வண்டல் மண்ணுதான் எங்க ஊரு. வச்சாருடைய ஐயனார் அருளாளாடுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து ஓடி நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திரள் கொண்ட காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்த வார்ப்பா.
இரண்டு கொம்புகளா பதினெட்டு கைகளா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பு வருகை இந்த வளரும் வர அன்பு காலிஸ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிற நேரங்கள் நெருங்கி வைத்தன.
காலங்கள் இணங்க போயிட்டன.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையிட பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கல்லூரி நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர அந்த வரலாறு வதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு பலவழி நோட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற காலகர்களா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களை சிறப்பான வீரர்கள்.
விசில் அடிக்க கைதட்ட ஆலையிலே அலஜோர சீட்டில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராது.
அந்த விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சக்கந்தி எம் எம் கே குணபாலன் அவரது காலை. அந்த காலையின் நிறுவனத்திற்கு அம்மன்பட்டி அப்பிஃபன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்தி இளங்கண்ணன் பாலிசாமி தீபா நான் சேகர் குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றனர். சீட்டியர்கள் கைத்தட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க வருங்க,
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்க அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவே
மாடுபிடி வீரர்களுக்கு வருகை சேர்த்திடவா, வீரர்களை சிறப்பான வீரர்கள்
காலையும் சிறந்த காலை சிறப்பு வாழ் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களை கரவாசல் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அறிந்த ஒரு ஆள் பிடிச்சு இன்னொரு விட்ட பிறகு இன்னொரு சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்திய உங்களது கர ஓட்டை சீட்டி அடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களை ஊக்க வருங்க, உற்சாகப்படுத்துங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை S M P நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கக்கூடிய பரிசை விட்டு பெறுங்க.
சிறப்பான முறையில் விளையாடி இறுதி இறுதி சுற்று.
ஹலோ, விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி முனியாடி துணையுடன் எம் எம் கே.
வருகின்ற மாற்றுக்கு மாலை மரியாதை செய்வதற்காக இளங்கோ கண்ணன் குடும்பத்தார்களும் கே பால்சாமி குடும்பத்தார்களும் மற்றும் தீபா குடும்பத்தார்களும் நா சேகர் குடும்பத்தார்களும் மாலை மரியாதை செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.